أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن عبده ورسوله.
أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சிகளும் வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. வார்த்தைகளில் மிகச்சிறந்த வார்த்தை வல்லவன் ரஹ்மானுடைய வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதல்களில் மிகச்சிறந்த வழிகாட்டுதல், நேரான நேர்த்தியான வழிகாட்டுதல் இறுதி தூதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த நேரான நேர்த்தியான வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் மனிதர்களினுடைய கற்பனையினால் மனிதர்களினுடைய சிந்தனையினால் இந்த மார்க்கத்திற்குள் நுழைவிக்கப்பட்ட அனைத்து நூதன கிரிகைகளும் அனைத்து புது வழிபாடு கொள்கைகளும் பித்ஆக்கள் என்று ஒவ்வொரு பிதஅத்துக்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் யாவும் கொடூரமாக சுட்டெரிக்கின்ற படுபயங்கரமான நரகின் பக்கம் கொண்டு சேர்த்துவிடும் என்ற இஸ்லாத்தின் அடிப்படையான ஒரு செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் உரை நிகழ்த்துகின்றார்களோ அந்த நேரத்திலெல்லாம் தங்களினுடைய உரையின் துவக்க உரையாக தங்களுடைய தோழர்களுக்கு சொன்ன செய்தியை என் உரையின் ஆரம்பத்தில் உங்கள் மத்தியில் உரைத்துக் கொண்டவனாக, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த சத்திய தீன் இஸ்லாமிய மார்க்கம் இந்த மண்ணிலே சரியாக மற்றவர்களுக்கும் சென்று சேர்ந்திட வேண்டும் என்ற நன்னோக்கின் அடிப்படையில் யாரெல்லாம் இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக தங்களால் முடிந்த முயற்சிகளை செய்கிறார்களோ அத்தகைய நல்லுள்ளங்கள் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அன்பும் அருளும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்லதொரு பிரார்த்தனையோடு இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த ஜும்மா உரையின் தலைப்பாக ஹலாலான சம்பாத்தியம் என்ற தலைப்பினூடாக அல் குர்ஆனும் சுன்னாவும் இந்த உலகில் எப்படி நாங்கள் உழைக்க வேண்டும், எப்படியான சம்பாத்தியம் கூடாது, நபிகளாரினுடைய உழைப்பு எப்படி இருந்தது, நபி தோழர்கள் ஹலாலாக உழைக்கிற விடயத்தில் எப்படியான அவதானங்களோடு இருந்தார்கள், அதே போன்று உழைப்பு இல்லாத தருணத்தில் இந்த சமூகத்தின் மத்தியில் தோன்றியிருக்கின்ற பிரச்சனைகள் என்பன போன்ற ஒரு சில செய்திகளை இந்த உரையிலே பார்ப்பதினூடாக சுவனத்தின் பயணத்தை இலகுபடுத்திக் கொள்வதற்காக இத்தலைப்பின் கீழால் பேசுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பகுதியை நாங்கள் எடுத்து பார்த்தாலும் அங்கு ஆகுமானது ஆகுமாகாதது என்ற ஒரு பிரிவு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். கல்வியை நீங்கள் தேடினால் இது இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, இது இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்ற இரண்டு பகுதிகளாக பார்க்கலாம். உணவை பார்த்தால் இது இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, இது இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்ற இரண்டு பகுதிகளாக பார்க்கலாம். உடையை பார்த்தால் ஆடையில் இது இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, இது இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்பதாக பார்க்கலாம். இப்படி எல்லா வகையிலும் எல்லா பிரச்சனைகளிலும் எல்லா விடயங்களிலும் இஸ்லாம் தலையீடு செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்றுதான் இந்த பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்கின்ற விடயத்தில், நாம் நமக்காக தொழில் செய்கின்ற விடயத்தில் எது ஆகுமானது எது கூடாது என்பன போன்ற செய்திகளை இஸ்லாம் அழகாக தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செய்கின்ற தொழில் ஹலாலானதாக இருந்தால் மாத்திரம்தான் மறுமையில் நாங்கள் சுவனத்தை அடைந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் முதலாவதாக உழைப்பு சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்லுகின்றது என்பன போன்ற செய்திகளை பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என கருதுகிறேன். பத்தாவது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுகின்றான், வலக்கது மக்கன்னாக்கும் ஃபில் அர்த், பூமியிலே நாங்கள் தான் உங்களை வசிக்கச் செய்தோம். வஜஅல்னாக்கும் ஃபீஹா மஆயிஷ், அந்த பூமியிலே உங்களுக்கானதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று சூரா அல் ஹிஜ்ர் என்ற பதினைந்தாவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனத்தில் வல் அர்த மதத்னாஹா வ அல்கைனா ஃபீஹா ரவாசிய வ அம்பத்னா ஃபீஹா மின் குல்லி ஷைஇன் மௌசூன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த உலகம் அசையாமல் இருப்பதற்காக வல் அர்த மதத்னாஹா, நாங்கள் மலைகளை நாங்கள் இறுக்கி இருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு வ அல்கைனா ஃபீஹா ரவாசிய, நீ இந்த உலகத்தை அல்லாஹ் விசாலமாக்கி வைத்திருக்கின்றான். வ அம்பத்னா ஃபீஹா மின் குல்லி ஷைஇன் மௌசூன், அதாவது இந்த உலகத்திற்கு என்ன தேவை என்பதை, என்ன விதைகள் தேவை என்பதை, என்ன அறுவடைகள் தேவை என்பதை எல்லாம் அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கின்றான் என்பன போன்ற செய்தியை இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான்.
அதே போன்று சூரா அல் ஜும்ஆ என்ற அத்தியாயத்தின் அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில் இப்படி அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபைதா குதியத்திஸ் ஸலா, தொழுகை முடிக்கப்பட்டால், ஜும்மாவுடைய தொழுகை முடிந்துவிட்டால், ஃபந்தஷிரு ஃபில் அர்தி, பூமியிலே நீங்கள் சென்று திரிந்து உங்களால் முடியுமான எவ்வளவு தூரங்கள் பயணம் செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் நீங்கள் பயணம் சென்று வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தொழுகை முடிந்ததா? தொழுகை முடிந்தவுடன் அல்லாஹ் செய்திருக்கின்ற இந்த உலகில் வைத்திருக்கின்ற அருட்களை நீங்கள் தேடி தேடி சென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வசனத்திலே ஃபிக்ஹ் துறையினுடைய அறிஞர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், எதுவெல்லாம் அல்லாஹ் கட்டளையாக சொல்லுகிறானோ அது கடமையாகும் என்று அல்லாஹ் அந்த ஃபிக்ஹ் துறை அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய அருளை தேடி சென்று பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நிறைய செய்திகளை இந்த குர்ஆனுடைய வசனத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் நோன்பு நோக்கின்றோம், நாங்கள் தொழுது கொள்ளுகின்றோம், பள்ளிவாயலில் இருக்கின்றோம். அதற்காக ரப்புல் ஆலமீன் ஒரு பொழுதும் பள்ளிவாயலின் வாசலை திறந்து முழு அருளையும் தொழுகையாளிக்கு கொடுப்பதாக எங்கும் சொல்லவில்லை. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்றால், நீங்கள் தொழுகிறீர்கள் என்றால் தொழுது முடிந்த கையோடு இந்த பூமியில் உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஹலாலான